நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுபிராயத்தில் சிறுவராக வாழ்ந்து உலகச் சிறுவர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருந்தார்கள். வாலிப பருவத்திலே உலகத்தில் அப்படி ஒரு வாலிபர் இல்லை என்கிற அளவுக்கு வாழ்ந்து உலக இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியானார்கள். குடும்பத் தலைவராய் குடும்பம் நடத்தியிருக்கிறார்கள். மனைவியரோடு வாழ்ந்தார்கள், மக்களோடு வாழ்ந்தார்கள், பேரன் பேத்திகளோடு வாழ்ந்தார்கள், மருமக்களோடு வாழ்ந்தார்கள், வியாபாரியாய் வாழ்ந்தார்கள், ஆடு மேய்ப்பவராய் வாழ்ந்தார்கள், ஆன்மீக குருவாய் ஆன்மீக பெருமகனாய் வாழ்ந்தார்கள், அரசியல் தலைவராய் வாழ்ந்தார்கள், சமூக தலைவராய் வாழ்ந்தார்கள். குழந்தைகளோடு கொஞ்சினார்கள், சிறுவர்களோடு பேசினார்கள், பெரியவர்களோடு மரியாதை செய்தார்கள், அனாதைகளை ஆதரித்தார்கள், வியாபாரிகளை உயர்த்தி பேசினார்கள், பெண் குலத்திற்கு பெருமை சேர்த்தார்கள், பெண்ணை பெற்றவருக்கு சொர்க்கம் என்றார்கள். எல்லா தரப்போடும் பழகி எல்லாருக்குமான வாழ்க்கைக்கும் முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.